உண்மை, வாய்மை, சத்தியம், மெய்மை, நிஜம். உண்மைக்கு எதற்கு இத்தனை பெயர்கள்? உண்மையின் உண்மையான பெயர்தான் என்ன? சொல்லாக இருக்கும் பொழுது அதன் பெயர் வாய்மை, செயலாக மாறும் பொழுது அதன் பெயர் சத்தியம். காணும் காட்சிகளிலும் ஒவ்வொரு அணுக்களிலும் உயிராய் ஒளிரும் பொழுது அதன் பெயர் நிஜம். உண்மை எவ்வளவு நல்ல விஷயம் இல்ல? அப்ப எல்லாரும் உண்மையே பேசலாமா? உண்மை என்றால் என்ன? உண்மையை அறிந்து கொள்ளத்தான் பொன் பொருள் மறந்து புவியாளும் அரியணை துறந்து போதி மரத்தடியில் புலனடக்கி அமர்ந்தார் புத்தர். உண்மையை தெரிந்து கொள்ளத்தான் தொழுவத்திலே பிறந்து இரத்த சகதியிலே நடந்து தியாகச் சிலுவையை சுமந்து மரித்தார் இயேசு. உண்மையை வாழ்ந்து பார்க்கத்தான் அரசாண்ட நாடு இழந்து அன்பு நிறை குடும்பம் துறந்து பேயோடும் சுடுகாட்டில் பிணமெரிக்கச் சென்றார் ஹரிச்சந்திரன். உண்மையை கற்றுக் கொடுக்கத்தான் சீடர்கள் அறிந்து கொள்ள வரலாறு எழுதி கொள்ள வஞ்சமாய் கொடுத்த நஞ்சுக்கோப்பையை கொஞ்சியே குடித்து துஞ்சினார் சாக்ரடீஸ். உண்மையை அடையத்தான் மனத்தையும் உள்ளத்தையும் உடலையும் சோதனை செய்து இரத்தமும் கண்ணீரும் யாகத்தில் பெய்து அகிம்சை எனும் ஜோதிக்கு தன்னையே எரிபொருளாக்கினார் மகாத்மா காந்தி. அப்போ உண்மை ரொம்ப ஆபத்தானதோ? உண்மைதான். ஆமாம், உண்மை ஆபத்தானதுதான். கூடவே அழகானது, இனிமையானது, ஆழமானது, இன்றியமையாதது. நான் பெரியவள்தானே என்று கண்ணை கசக்கிக் கொண்டு அழும் குழந்தையிடம் நான் ஆம் என்று சொல்வேன். அந்த சின்னஞ்சிறு புன்னகைக்காக நான் பொய் சொல்வேன். அது உண்மையினும் அழகானது. அழகான தீமையற்ற பொய்கள் வான வேடிக்கைகளை போன்றவை. அவை நட்சத்திரங்களைப் போல நிலையான உண்மைகள் அல்ல.
ஆனால் கனநேர சந்தோஷங்கள். உண்மையின் கைப்பிடித்துச் செல்லும் பொய்கள் அழகான காட்சி பிழைகள். விபத்தில் முகம் சிதைந்த பெண் ஒருத்தி தன் புகைப்படத்தை என்னிடம் காட்டி நான் அழகிதானே என்று கேட்டால் நான் ஆம் என்று உண்மையைச் சொல்வேன். அந்த உண்மை அவளை அழகாக்குகிறது. அவள் அழகு இந்த வாழ்க்கையை உண்மையாக்குகிறது. மனிதர்கள் தவிர்த்த வேறு உயிர்கள் தங்களுக்குள் பொய் சொல்வதில்லை. நறுமலர்கள் வண்ணத்து பூச்சிகளிடம் பொய் சொல்வதில்லை, தன்னிடம் தேன் இல்லை என்று. குளிர் மேகம் பெருங்காற்றிடம் பொய் சொல்வதில்லை, தனக்குள் மழை இல்லை என்று. அருங்குயில்கள் மரங்களிடம் பொய் சொல்வதில்லை, தனக்கு பாடத் தெரியாது என்று. தேன் போல நீளும் உண்மை, மழை போல ஆளும் உண்மை, குயில் போல கூவும் உண்மை. உண்மை அது இனிக்கும், தாகம் தணிக்கும், ஓங்கி ஒலிக்கும். அப்படிப்பட்ட உண்மைய உங்களுக்கு எல்லாம் பார்க்கணும் போல இருக்கு இல்லையா? எனக்கும் தான். உண்மையின் நிறம் என்ன? கருப்பா, வெள்ளையா, நீலமா, சிவப்பா? உண்மையின் சுவைதான் என்ன? இனிப்பா, புளிப்பா, கசப்பா? சில பேர் உண்மை கசக்கும் என்று சொல்வார்கள் இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உண்மை, ஆயினும் அவை ஒவ்வொன்றும் உண்மை. ஆமாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உண்மை, ஆயினும் அவை ஒவ்வொன்றும் உண்மை. ஒரே பூமி பந்தில் நீங்கள் இரவிலும் நான் பகலிலும் வாழ சாத்தியம் உண்டு. என் உலகில் நான் நிலவை உண்மை என்பேன், உங்கள் உலகில் நீங்கள் சூரியனை உண்மை என்பீர்கள். ஒரே உலகின் இரு ஜீவன்கள் ஒரு வீடியோ கால் அழைப்பில் இவ்விரண்டு உண்மைகளையும் ஒரே தருணத்தில் காண முடியும். பூமி சிறிது, பிரபஞ்சம் பெரிது, அதன் உண்மைகளோ ஞாலப் பெரிது. குழந்தையை ஈனும் தாயின் அலறலில், மங்கள நான் சூட்டும் மந்திர ஓதலில், இறுதிச் சடங்கில் ஒலிக்கும் சங்கில், தோற்று தோற்று ஜெயித்தவர் வாழ்வில் கேட்கலாம் உண்மையை. பார்க்க வேண்டுமா அதை? விழிச்சவால் கொண்டோர் வீதியை கடக்க அன்பின் விரல் நீட்டுகையில் மலர்கிறது உண்மை. மழைக்குளிரில் ஒதுங்க இடமற்ற நாய்க்குட்டிக்கு போர்வை அளிப்பவளின் கைகளில் கதகதக்கிறது உண்மை. உழைப்பவனின் வியர்வையில் உலராமல் இருப்பது உண்மை. தோற்றவர் ஜெயித்தவர் கண்களில் கரிப்பதும் இனிப்பதும் உண்மை. பாரதியின் கவிதை மரப்பொந்தில் அணையாதிருக்கும் அகினி குஞ்சுதான் உண்மை.
மேன்மையானதுதான் உண்மை. ஆனால் அதை இப்போதெல்லாம் அதிகமாக காண முடிவதில்லையே. உண்மையை காணவில்லை என்று சுவர் விளம்பரம் கொடுக்கலாமா? புலனங்களில் ஸ்டேட்டஸ் வைக்கலாமா? முகப்புத்தகத்தில் பதிவு போடலாமா? உண்மையை தேட ஒரு குழு அமைக்கலாமா? உண்மையே உன்னை காணவில்லையே என்று கவிதை பாடலாமா? நம்ம வடிவேலு பாணியில சொல்லணும்னா, உண்மையோட பாடி ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்குங்க. எல்லா பொய்களிலும் கொஞ்சம் உண்மையை கலந்தால் யாரையும் ஏமாற்றி விடலாம் என்கிறார் ஒரு யதார்த்தவாதி. அதனால்தான் மனிதன் மகத்தான சல்லிப்பயல் என்கிறார் எழுத்தாளர் ஜி நாகராஜன். ஐயோ, எல்லாம் பொய்யோ, இல்லை மெய்யோ, கண்ணை கட்டும் கையோ, பாலில் இருக்கும் நெய்யோ, காற்றடைத்த பையோ, காகத்தின் கண்ணுக்கு தீட்டிய மையோ, ஐயோ. ஐந்து நாட்களில் ஆறு பிரேக்கப்கள். காதலர் சொற்களில் தேடி பார்க்கிறேன், காணவில்லை உண்மையை. முதியோர் இல்லங்கள் அதிகம் இருக்கும் ஊரில் பிள்ளைகள் அன்பில் பெயருக்கும் இல்லை உண்மை. அலைபேசி அழைப்பில் வலை வீசும் குரலில் வணிக பேச்சில் இல்லை உண்மை. இடுக்கண் வருகையில் தடுத்து நிற்காத நெருக்க நட்பில் இல்லை உண்மை. உண்மையின் பெயர் தெய்வம் என்போம் என்றான் பாரதி. அதனால் தானோ என்னவோ தெய்வத்தைப் போலவே காட்சி தர மறுத்து கண்ணாமூச்சி ஆடுகிறது உண்மை. அந்த உண்மையை நான் சும்மா விடப் போவதில்லை. கண்ணாடி முன் நின்று என் கண்களில் தேடுவேன். கைப்பிடிக்கும் விரல்களின் கதகதப்பில் தேடுவேன். விதைத்த பறவை வாழ கிளை விரித்து நிற்கும் மரங்களில் தேடுவேன். முன்னீர் குடித்து நன்னீர் பொழியும் வானின் நீளத்தில் தேடுவேன். முள்ளின் நடுவே முண்டி பூக்கும் இரத்த ரோஜாக்களிடம் ரகசியமாய் தேடுவேன். உங்களில், என்னில், அவரில், இவரில், அகத்தினுள்ளே அணையாதிருக்கும் மனமெனும் சாட்சியின் மங்காத வெளிச்சத்தில் உண்மையை தேடுவேன், உண்மையாய் தேடுவேன். ஆத்திகர் நாத்திகர் வேறுபாடின்றி அனைவரும் வணங்கும் தெய்வம் உண்மை. அதை நாளும் பேணினால் நன்மை. நண்பர்களே, இந்த கவிதையும் என் அன்பும் உண்மை. உண்மையின் கரங்களை உறுதியாய் பற்றுவோம். உண்மையை பூசி கால காயத்தை ஆற்றுவோம். உண்மையெனும் தீபத்தை உள்ளத்து உயரத்தில் ஏற்றுவோம். உண்மையை ஊட்டி ஊட்டி உலக வரலாற்றை மாற்றுவோம். உண்மையை கொண்டு நம்பி இந்த உலகத்தையே மாற்றுவோம். உண்மை எனும் கிரீடத்தை இதோ இப்பொழுதே நம் தலைகளில் சூட்டுவோம். உண்மை வெல்க, நன்மை சூழ்க, அன்பு வாழ்க.
நன்றி.